அன்பான மக்களே, நம்மளோட சுவாமிக்கு வந்து அவங்க ஃபேன்ஸ் வந்து சூப்பரான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சுவாமியோட ஃபோட்டோஸ்லாம் போட்டு நிறைய போட்டு அவங்களுக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதை அவர் வந்து போஸ்ட்டாக போட்டிருக்காரு. இதை ஆல்ரெடி நான் பார்த்துருந்தேன், ஆனால் வந்து போஸ்ட் பண்ணவே இல்லை. இப்போ தான் வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். ஆனால் செம்மையாக இருக்குல்ல, அதில் அவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்குங்க சுவாமியோடது. அவ்வளோ ஃபோட்டோஸ், அவ்வளோ விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ கலாட்டாவிலேருந்து அவார்டு கொடுத்தாங்க இல்லையா, கர்ஸில், மேல் கர்ஸில் வந்து அது பெங்களூரில் வீட்டிலே போய் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ அப்பா கூட எடுத்த ஃபோட்டோ செம்மையாக இருந்தது. அதையும் கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து போன வருஷம் வந்துட்டு நம்மளோட பிரவீன் சார்கிட்ட வாங்கினார் இல்லையா, அதுவுமே அவருக்கு வந்து பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. விஜய் வந்து ஆல்ரெடி சுவாமி சொல்லியிருந்தார், எனக்கு போன தடவை வந்து பிரவீன் சார் கொடுத்துருந்தாங்க, இந்த வருஷம் வந்து அப்பா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே சூப்பராக இருந்தது, இதுவும் சூப்பராக இருந்தது அப்படிங்கிறதான். பிரவீன் சார் ஃபஸ்ட் டைம், அதாவது மகாநதிக்கு வந்து கொஞ்ச நாளையிலே வந்துட்டு இந்த இது வந்து கொடுத்துருந்தாங்க. அவர் தான் வந்து கொடுத்தாரு. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம்மங்க. பிரவீன் சார் போன தடவை கொடுத்த ஃபோட்டோ வந்து பயங்கர ஹாப்பி, பயங்கர சந்தோஷமாயிடுச்சு அவருக்கு. அவ்வளோ அழகாக வந்து இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். செம்மையாக இருக்குல்ல. மேல் கர்ஸில் வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கியிருந்தார். இப்போ தொடர்ந்து ரெண்டாவது வருஷம் வாங்குறதுல அவருக்கு அவ்வளோ ஹாப்பி அப்படின்னு வந்து நிறைய இன்டர்வியூவில் சூப்பராக பேசியிருந்தார். இன்டர்வியூ எடுத்தவரும் நல்ல நல்ல விஷயங்கள் சூப்பராக வந்து கேட்டிருந்தார். அது அழகாக வந்து நம்மளோட சுவாமி வந்து ஷேர் பண்ணியிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இன்டர்வியூ சூப்பராக இருந்ததுங்க. இன்னொரு பாட்டு வரு, தேர்டு பாட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வந்தாலுமே நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் மக்களே, சரிங்களா?